ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பதிவு ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஸ்ரீ சௌந்தரவல்லி அம்மன் உடனுறை பூதபுரீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி பூஜை மிக விமர்சையாக நடந்தது. இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இறைவனிடத்தில் வேண்டி கிரிவலம் சென்று கொண்டிருக்கிற பாருங்க. அனைவரும் வாயிலும் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய மந்திரம் ஒலித்தபடி கிரிவலம் சென்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து பாருங்க Shanmugam Explorers YouTube channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பதிவு கிரிவலம் செல்லும் பக்தர்கள் ஸ்ரீபெரும்புதூர்.